சில வருஷங்களுக்கு முன்னால ஒரு சின்ன பொண்ணு பிறந்த நாள் விழாவுல நடந்த ஒரு சம்பவம் பெரிய வைரலா ஆச்சுது. அந்த பிறந்த நாள் கொண்டாடிய பொண்ணு முன்னால கேக்ல பல மெழுகுவர்த்திகள் எரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. இவ அந்த மெழுகுவர்த்திகளை அணைக்க வாய குவிச்சு கண்களை விரிச்சு ஆசையோட அது பக்கம் முகத்தை கொண்டு போனா. ஆனா அவ பக்கத்துல நின்னுகிட்டு இருந்த பொண்ணு டக்குன்னு குனிஞ்சு அத்தனை மெழுகுவர்த்திகளையும் ஊதி அணைச்சிட்டா. பிறந்த நாள் பொண்ணு முகத்துல உள்ள சந்தோஷம் அடுத்த நொடியிலேயே மறைஞ்சி வருத்தம் குடிகொண்டது. சுற்றி இருந்த எல்லாரும் வாய்விட்டு சிரிச்சாங்க. அந்த சின்ன தருணம் பல பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குது. நம் வாழ்க்கையும் இப்படித்தானே இருக்குது. நீங்க ஒளிரும் போது, வளரும் போது, எதையாவது சாதிக்கும் போது உங்களை சுற்றி இருக்கும் மக்கள் உங்களை பாராட்டி கொண்டாட விரும்புவாங்க. அவங்க மத்தியில உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் இருக்கும். ஆனா மற்றவங்க அவங்க நீங்க மெழுகுவர்த்திய ஊதி அணைக்கிறதுக்கு முன்னால உங்களை தள்ளி விட்டுட்டு அவங்க ஊத முன் வருவாங்க. உங்க வெற்றி அவங்கள காயப்படுத்தினதுக்காக இல்ல, உங்க ஒளி அவங்கள எரிக்கல. ஆனா அவங்க இன்னும் எந்த துறையிலையும் வெற்றி அடையலங்கிறது தான் காரணம். அவங்க இன்னும் ஒளி வீச ஆரம்பிக்கல. இந்த இடத்துல நான் ஒன்னு சொல்ல ஆசைப்படுறேன். பகிர்வதுனால ஒளி ஒருபோதும் எதையும் இழக்காது. ஒரு மெழுகுவர்த்தி நூற்றுக்கணக்கான மெழுகுவர்த்திகளை ஏற்றினாலும் அதோட ஒளியின் பிரகாசம் கொஞ்சமும் குறையாது. அடுத்தவங்க உங்களை அங்கீகரிக்காம போகலாம், பொறாமையில வேகலாம். கவலைப்படாதீங்க, தொடர்ந்து ஒளி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா பல பேருக்கு உங்க ஒளி அவங்களுடைய திறமைய ஒளிர வைக்கும் தீப்பொறியா மாறும். உங்க ஒளியின் பிரகாசத்தை மறைப்பதற்காக ஆண்டவர் உங்களை படைக்கல. இயேசு சொல்றத கேளுங்க. மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. பிரகாசமா எரிந்து கொண்டே இருங்க. உங்க ஒளி மற்றவர்களை ஒளியின் உண்மையான ஆதாரமான கிறிஸ்துவிடம் கொண்டு செல்லட்டும்.